அறிவோம் திருக்குறள். அதிகாரம் எண் இரண்டு, வான் சிறப்பு. குறள் எண் பதிமூன்று. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. சொற்பொருள்: விண் வானம், மழை மேகம். விண்ணின்று மழை நின்று, பொய்ப்பின் பெய்யாது பொய்த்தால், விரிநீர் விரிந்த நீர்ப்பரப்பினை உடைய, வியனுலகம் அகன்ற உலகம், உடற்றும் வருத்தும். குறள் விளக்கம்: மழை தகுந்த நேரத்தில் பெய்யாது பொய்த்துவிட்டால் கடல் சூழ்ந்த இவ்வுலகத்தில் உள்ள உயிர்களையெல்லாம் பசிக்கொடுமை வருத்தும். தெரியவரும் கருத்து: இவ்வுலகில் உயிர்கள் அனைத்தும் பசியின்றி நலமுடன் வாழ உதவுவது மழைதான். மீண்டும் குறள்: விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி.